வந்திருக்கிறேன்.
நீ சொல்லுப்பா.
சாமி கும்பிட வந்திருக்கேன். சாமி கும்பிட சுருளி மலை.
சுருளி மலைக்கு இன்னைக்கு வருஷ பிறப்புக்கு.
சுருளி முப்பத்தி முக்கோடி தேவர்களை பார்த்துட்டு போகிறோம்னு தரிசனம் பண்ண வந்திருக்கிறேன்.
இந்த ஆண்டு வந்து இங்கே வந்துட்டோம்னா நமக்கு எல்லா நோய் நொடி எதுவும் வராது, எந்த கஷ்டம் வராது. பலாசனமாக இருக்குது. தாத்தா வந்திருக்கிறாரு, நானும் வந்திருக்கிறேன், நீயும் கூட்டி வந்திருக்கிறேன் உன்னைய.
ம். ஆ.
இந்த மேலே குளிக்கிறதுக்கு அருவிக்கு போகணும்.
ம்.
கோயில் எங்க இருக்குது?
கோயில் தான் முன்னாடி இருக்குது பாரு, பெரிய கோயில். இங்கே தான் முடி எடுக்கிறது, கிடா வெட்டுறது, சுருளி.
கெடையில வெட்டுவாங்களா?
ஆ
பொங்க வைக்கிறது.
ஆ போங்க
இங்கே தான்.
ஆ, எல்லாம் பாரு.
இந்தா பொங்கல் இருக்குது பாரு, பொங்கல் பாரு.
ம்.
போங்க போலாம். போ தாத்தா. எங்க போய் விளையாம போற?
அருவியில் குளிக்கிறதுக்கு இரு
வந்துருச்சா அருவி?
எல்லாமே அருவிக்கு போயாச்சு நெருக்கி. மக்கள் வந்து குளிக்கணும்னு ஆர்வமாக கிளம்புது
ஒரு மலை யானையில இருக்கு.
புத்தாண்டுக்கு.
எல்லாம் ஓடிதான் வர. இங்க என்னென்ன இருக்கு? யானையில இருக்கா?
யானை
ஆ
இருக்குது இங்கே, காட்டெருமை இருக்குது.
ஆ ஆ
அதனால தான் வனத்துறை வந்து எட்டு மணிக்கு மேலே வருது.
ஆ வந்துட்டோமா?
இன்னும் அருவிக்கு கொஞ்சம் தூரம் இருக்குது.
தண்ணி ஊத்துற சவுண்ட் கேக்குது.
சவுண்டு கேட்க
மலைக்குள்ளே எவ்வளோ படிக்கட்டு. உட்டியா உட்டியா டேய் இந்திரா. அவ்வளோதான், நம்ம அருவிக்கு வந்தாச்சு. இன்னும் குளிக்க வேண்டியதுதான்.
வர்றீங்க?
செங்குறிச்சி புதுப்பட்டு.
ஆ
செங்குறிச்சி புதுப்பட்டிலேருந்து வர்றோம்.
சரி.
ஆமாம், வருஷப்பிறப்புக்கு சு சுருளி அருவியில் குளிச்சு வருகிறோம்.
இங்கே வந்து போனால் எல்லா பூனை துணியும் நீங்கிடும்.
இங்கே இங்கே வந்து போனால் எல்லா பூனையும் நீங்கிரும். ஆமாம்,
ஏ கோயிலுக்கு போய் எங்கே போகணும்?
நல்ல கூட்டம், ஜெகசோதிய கூட்டமாக இருக்குது.
பரவாயில்ல, நீங்களும் வாங்க,
நீங்களும் வாங்க, பரவாயில்லை, அடுத்த வருஷம் குளிக்கலாம்.
குளிக்கலாம். அடுத்த வருஷம் குளிக்கலாம். ம் கிளம்பு.
இதுதான் மலை
நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாமா?
அருவி. பயங்கரமான கூட்டம். குளிச்சிட்டியாப்பா நீ?
ஆ குளிச்சுட்டேன் சாமி அருவியில். மொதல் ஃபஸ்ட் ஆளாக குளித்தேன்.
ஆ இந்த கோயிலுக்கு போகலாமா?
கோயிலுக்கு போனால் ஆனால் பரவாயில்ல அருவி சுருளி தண்ணி.
ஆ
நைட்டு இருந்து காத்திருந்தேன், அதுக்கு பரவாயில்ல, மொதல் ஆளாக குளிச்சிட்டேன்.
சரி வாப்பா. என்ன தாத்தா குளிக்கலையா நீ?
ஏன்னா போய் சாமி போடுறது இல்லையா?
குளிக்கல.
நாங்களாம் குளிச்சுட்டு வந்துட்டோம். இந்த எங்கள் அப்பாலாம் குளிச்சுட்டாரு பாரு.
ஏன்னா கூட்டாங்கெல்லாம் இப்போ உள்ளே போக முடியலண்ணா.
அதுதான் வரட்டும் போகலாம்.
ஆஹா, இன்னும் பொழுதுக்கு அப்படித்தான் இருக்கேன்.
இல்லை இல்லை, இங்கே எங்கே ஆள் கிடையாது. போனது புரிய.
சில்லறை இருக்காம்மா ஐநூறுரூவாய்க்கு.
எப்பா ஒரு பேப்பர் கொடுப்பா.
பாப்போமா?
இல்லை சாமி, வாரம் வாரம் வாரம்.
பால் சாமி.
கம்ப காட்டுங்க, கம்ப காட்டுங்க சாமி. நீங்க யாருன்னு எனக்கு தெரியும். ஆ, தெரிஞ்சு பாருங்க இப்படி இருந்தா மாலை மீனாட்சி அருளோடு சகலம் நம்ம தம்பி காமாட்சி மாரியம்மன் எல்லாருக்கும் குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவு செல்வம் பெற பெருமாள்.
ஆஞ்சநேயர் கோவில்.
சொல்லிட்டு காதில்.